அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை எனர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, நல்லவர்கள் கோபம் எப்படி இருக்கும்? அருமை நண்பர்களே, நல்லவர்கள் கோபப்பட மாட்டார்கள். அப்படி அவர்களுக்கு கோபம் வந்தால் அது மிக பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து பொன்மணி. அவர் இப்போ இல்லை. அவர் வந்து நாங்கள் பணி செய்யும் போது மேற்கு வங்கத்துக்கு ஒரு வேலையாக நாங்கள் ஒரு ஆறு பேர் போனோம். அவர் மிக அமைதியானவர், கோபப்பட மாட்டார், எல்லாத்தையும் அப்படி அன்பாக பேசுவார். அவர் அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து கோபப்பட வைக்கிற மாதிரி நிறைய பேசிக்கிட்டே இருந்தோம், பேசிட்டே இருந்தாங்க, இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் அவர் பயங்கரமாக கோபப்பட்டார். அவர் கோபப்பட்டதே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. கோபப்பட்டு அடிக்கவே வந்துட்டார். அப்போ நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், இவ்வளவு அமைதியானவர் நீங்கள் கோபப்படலாமா? நீங்கள் தானே சொல்லுவீங்க ஒரு கன்னத்தில் அரைஞ்சா இன்னொரு கன்னத்தையும் காட்டணும்னு. அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னார். எங்கள் இயேசு சொல்லியிருக்காரு, ஒரு கன்னத்தை அடித்தா இன்னொரு கன்னத்தையும் காட்டணும்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு கன்னத்துலையும் நீங்கள் அடித்தா என்ன பண்ணணும்னு அவர் சொல்லலை இல்லையா, அதை தான் நான் இப்போ செஞ்சு காமிச்சேன் அப்படின்னார். அப்போ அவருடைய கோபம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயும் சரி, விஜய் சேதுபதியும் சரி, விஜயை வந்து கோபப்படுற மாதிரி சமூக வலைதளத்தில் திடீர்னு ஜோசப் விஜய்னு போட்டாங்க. அவர் அதை பற்றி கவலையே படலை. என்னை வந்து ஜோசப் விஜய்னாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க, வெறும் விஜய்னாலும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு போயிட்டார். விஜய் சேதுபதி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வருமான வரி சோதனை அவர் வீட்டில் நடந்தது. அதனால என்ன ஒரு சமூக வலைதளத்தில் புரளியை கிளப்பினாங்கன்னா, அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாரு, அதனால்தான் வருமான வரி சோதனை நடக்குது அப்படின்னாங்க. அவரும் அந்த நிறைய சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி வந்ததை பார்த்தோன்னே அவருக்கும் கோபம் வந்துருச்சு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, தன்னுடைய ட்விட்டர் தளத்தில் போய் வேற வேலை இருந்தா பாருங்கடா அப்படின்னு போட்டார். அந்த ஒரு வார்த்தை அதை வச்சு பல விவாதங்கள் பல தொலைக்காட்சியில் நடந்தது. அது எவ்வளவு பேரை பாதித்ததுங்கிறத நான் கண்கூட பார்த்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் போர் நடக்கும்போது கிருஷ்ணர் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் சண்டையை தொடங்கினார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்து பீஷ்மரை கொல்றதுக்காக தன்னுடைய சக்கரத்தை எடுத்து கையில் சுத்த ஆரம்பிப்பார். அப்போ வந்து அர்ஜுனர் வந்து அவரை வந்து தடுத்துருவாப்புல, நீங்களே சண்டை போட்டீங்கன்னா அது வந்து பாவச் செயலாயிடும், அது நீங்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் தடுத்துருவாப்புல. ஏன்னா ரொம்ப நல்லவங்க கோபப்பட்டால் அந்த கோபம் பயங்கர உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணகியோட கோபம் கூட மதுரை எரித்ததா கதை சொல்லுது. அப்போ நல்லவங்களுக்கு கோபம் வரக்கூடாது, வராது. அப்படி வந்ததுனால் அது மிக கடுமையாக எரிமலை குழம்பு போல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளுவர் அதே தான் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிதுங்கிறார். பண்பில் உயர்ந்தவர்கள் வெகுளி, அவங்க கோபப்பட்டா அந்த கோபம் கணமேயும் காத்தல் அரிது அப்படிங்கிறார். அந்த கோபத்திலிருந்து ஒரு கணப்பொழுது கூட மற்றவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு மு வரதராசன் வந்து விளக்கம் சொல்றாரு. கலைஞர் வந்து ஒரு கணப்பொழுதில் அந்த கோபம் நீங்கிவிடும் அப்படிங்கிறார். இப்போ ரெண்டு கருத்தும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அவங்களுடைய கோபம் ஒரு கணப்பொழுதில் நீங்கவும் செய்யும், ஆனால் அந்த ஒரு கணப்பொழுதில் அது மற்றவர்களை அழிக்கவும் செய்யும் என்று சொல்லி, நல்லவர்களுக்கு கோபம் வராமல் பார்த்து கொள்வதுதான் நல்ல பண்பு. அப்படி வந்துவிட்டால் அது மிக கொடுமையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.